லலிதா இதெல்லாம் அழக்கூடாது.
அழக்கூடாது.
ஆ அவரு இல்லைன்னா என்ன, நாங்க நாங்கள் நான் இருக்கிறேன்னு என்ன உனக்கு?
ஏன் ஆயிர பாப்பா?
ஆ
என்ன சரி, அழுவக்கூடாது. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க?
என்னடா வந்து லலிதா இல்லையேன்ட்டு எல்லாரும் பார்ப்பீங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாளுங்க. அதுவும் வந்து என்ன நாள்னா வந்து இன்னைக்கு தான் வந்து லலிதாவுடைய அப்பா இறந்த நாள். அதனால வந்து லலிதா ரொம்ப சோகமா இருக்கா. காலிலேருந்தே வந்து ஒரு வீடியோ கூட
சோகமான வந்து இருக்கும் தான் யாருக்குமே. அப்பான்னா பொண்ணுங்களுக்கு தான்.
இப்போ யாரா வீடியோ எடுக்கிறாங்கன்னாங்கன்னா அப்பா தான் வீடியோ எடுத்துன்னு இருக்காரு. அதனாலதான், ஏன்னா உடனே கேட்பீங்க அப்போ வீடியோ எடுக்கிறது யாருன்ட்டு, அப்பா தான் வீடியோ எடுத்துன்னு இருக்காரு. அதனால வந்து இன்னைக்கு என்ன வீடியோனா வந்து லலிதாவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோ. ரொம்ப சோகமா இருக்கிறா லலிதா. அதனால வந்து இன்னைக்கு அவளை ஒரு சந்தோஷப்படுத்தலான்ட்டு இந்த வீடியோ நம்ம பண்ணிடலாமா?
ஆ பண்ணலாம் நைனா, நம்ம வீட்டு குழந்தை இல்லை நைனாவா?
அதுக்கு வந்து அது வந்து வீடியோ கூட எடுக்கல, இன்னைக்கு கண்டென்ட் கூட எடுக்கல, யோசிச்சாச்சு.
ஆ எதுவுமே எடுக்கல.
ஆனா வந்து குளிச்சுட்டா, குளிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணும்போது கூட சோகமாவே உட்காந்துக்கிறா. அது அதனாலே தெரியல, மாடி மேல உட்காந்து இருக்கா. அப்படியேம்மா நான் ஒரு அவ போனுக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன், அதை பார்க்கட்டும்.
ம் ஆ அவ போனுக்கு அனுப்புறியா?
ஆ அதை போய் பார்க்கட்டும், அவ எப்படி எக்ஸ் எக்ஸைட் ஆகிறா, எவ்வளோ ஹாப்பியா இருக்கான்னு மட்டும் பார்க்கட்டும்.
ஆ சரி சரி.
சரியா? அப்பா
அப்பா
ஆ ஆ
நீ போயிட்டு அவ என்ன எப்படி எக்ஸைட் ஆகுறான்னு பார்த்துட்டு சொல்ற.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே சரிங்கம்மா, போங்கம்மா.
ஓகே.
ஆ போகிறேன், இந்த போகிறேன்.
ஓகே, நீ வீடியோ எடு, அப்பா கூட போவாரு.
ஆ சரி.
என்ன லலிதா, என்ன அங்கே வந்து உக்காந்துட்டு ஒரு வீடியோ கூட எடுக்கிறதுக்கு இல்லாத என்ன உக்காந்துருக்குது?
என்னப்பா? சும்மாதான்பா.
சும்மா தானே?
எடுக்கல இன்னைக்கு வீடியோ, நாளைக்கு எடுத்துக்கலான்னு விட்டேன்.
ஏன் என்ன? ஆ
மனசு கஷ்டமா இருந்தது.
அதுதான் என்ன மனசு கஷ்டம்?
போன வருஷம்லாம் எங்க, இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம எங்க இருக்கிறோம்?
ஆ ஆமாம்
சென்னையில இருக்கிறோம்ல. இன்னைக்கு அப்பாவோட நினைவு நாள்ல, உயிர் விட்ட நாள், சரியா?
ஆமாம். ஆ அப்பா இல்லைண்ணா என்ன?
அதனால மனசு கஷ்டமா இருந்துச்சு.
நாங்கள் நான் நான் உனக்கு அப்பாவா இல்லை? ஆ நான் அப்பாவா அப்பாவா இருக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் தானேம்மா இருக்கிறேன். அதுக்கு எதுக்கு அவளை க கஷ்டப்படுவானே?
நாங்கள் இருக்கிறோமே, நீ ஏன் லலிதா கவலைப்படுற?
ஆ ஏன் நீ எதுக்கு கவலைப்படுறது?
ஆ நாங்கள் தான் அப்பா அம்மாவாக இருக்கிறோமே.
ஆ அப்பா கூட நான் நல்லா உனக்கு செய்து உனக்கு வந்துட்டேன், நல்லா அழகாக செய்கிறேன். உனக்கு என்ன கவலை? எதுனா ஒரு குறை இருக்குதா உனக்கு?
இல்ல,
ஆ
குறை இல்லை, அப்பாவாக
நல்லாதான் பாத்துன்னு.
ஆ அப்புறம் என்ன?
இருக்கிறல்ல,
ஆ வந்து சோகமாக வந்து மேலே உக்காந்துக்கிறியே. ஆமாம். ஆ
அழக்கூடாது
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
போட்டோ பார்த்துன்னு இருந்தா, ஒரு போட்டோ வச்சு பார்த்துன்னு இருந்தேன்.
ஆ
லலிதா, அழக்கூடாது.
ஆ
கவலை எல்லாருக்குமே இருக்கும். அப்பான்றது அந்த அந்த ஸ்தானம் அப்பான்னு.
என்னமோ வாட்ஸ்அப்ல என்னமோ வந்துக்குது, தெரியல.
என்ன வந்துக்குது பாரு.
பாரு,
பாருப்பா
என்னதுமா வலி?
லலிதா, இதெல்லாம் அழக்கூடாது.
ஆயக்கூடாது.
ஆ அவர் இல்லைன்னா என்ன? நான் நாங்கள் நான் இருக்கிறேன்னு என்ன உனக்கு?
ஏன் ஆயிர பாப்பா?
ஆ நான் இருக்கிறேன்னு என்ன உனக்கு? ஆ சொல்லு பார்க்கலாம்.
லலி பாப்பா.
ஆ
ஸ்ரீவாணி அவங்க அப்பா எடிட் பண்ணி அனுப்பிச்சிக்கிறாரு எனக்கு.
அப்படி இதா இதா காமி. ஆஹா ஆ
இது நானும் அவரும் பேசின வாய்ஸ், அப்பாவும் நானும் பேசின வாய்ஸ்.
ஆஹா, அதனால அனுப்பிச்சிக்கிறாங்களா?
ஆ
கவலைப்படாத லலிதா.
அது நான் இருக்கிறேன், உனக்கு என்ன கவலை?
நான்
ஆ அப்பா கூட நான் டபுள் மடங்கா உனக்கு நான் செய்துன்னு இருக்கிறேன்.
நீங்கள் மனசு இருக்கும்.
ஆ இதெல்லாம் ஒரு இதுவெல்லாம் நினைக்கக்கூடாது.
ம் நினச்சி நினைக்கலாம், நினைக்காத இருக்க முடியாது.
நினைக்கலாம், அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கூடாது. உனக்குன்னு ஒரு குழந்தை ஆகிப்போச்சு, உனக்கு ஒரு க க கல்யாணம் ஆகிட்டு குழந்தையெல்லாம் இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ மா
அப்பாவா அப்பா இருக்கிறாரு, அம்மாவா நாங்கள் இருக்கிறோம். உனக்கு ஏமாண்ணா?
எனக்கு எல்லாம் அப்பா செய்யறாரு, அதனால ச- ஆனா இது உண்மையாலுமே நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. அவர் எடிட் பண்ணி.
ம் ஆ
நானும் அப்பாவும் பேசுன ரெக்கார்டிங் அது. இதெல்லாம் காலையில இருந்து உக்காந்து எடிட் பண்ணின்னு இருந்தாரு போல இருக்குது அவரு.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி அம்மா என்னத்துக்கு ஆயிரம் கேட்டியா? எதுக்கு ஆயிரம் கேட்டியா? ஆ ஆ போனதெல்லாம் மறந்துடணும். இப்போ இருக்கிறத இருக்கிறத வச்சு பார்க்கணும் எல்லாமே. ஆ உனக்கு என்னம்மா இருக்குது? ஆ சொல்லு பார்க்கலாம். உனக்கு ஸ்ரீவாணி இருக்கிறா, நாங்கள் இருக்கிறோம், ஆ அம்மா இருக்கிறா, ஆ அவன் அவங்க வீட்டுக்காரங்கிறான். ஆ ஸ்ரீவாணி
என்ன இதுதான் காலையில இருந்து எடிட் பண்ணி.
என்ன? சரி, அழுவக்கூடாது, அதெல்லாம் அழுவக்கூடாது, சரியா? சரி, ஓகே ஓகே, ஃபீல் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும்.
அம்மா பாரு, அம்மா அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
இன்னைக்கு வந்து அவங்க வீட்டில் இருந்து யாருமே ஃபோன் பண்ணலைங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ம் சரி போ, உக்காரு போ.
இது வந்து அவங்க அப்பா வாய்ஸ் தான்.
இது அப்பா வாய்ஸோ என் வாய்ஸோ இது.
ம் வா.
எனக்கு இது ரொம்ப நாளா ஆசை. ஆனா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வச்சிருந்தாங்க. நான் மாமா உண்மையாலுமே கேட்கவே இல்லை. ஆனா எனக்கு என்ன ஆசைன்னா வந்து அப்பா போட்டோ என் போட்டோ இருக்கணும்னு ஆசை.
உக்காரு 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 உக்காரு.
ஆனா அது இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையாலுமே. ரொம்ப
நான் உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ல போடுறேன், நீங்க பாருங்க.
ஆ அம்மா.
ம் சொல்லுப்பா.
சாப்பிட்டியாம்மா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்ப்பா.
சாப்பிட்டியாம்மா?
அது வந்து அவர் வாய்ஸ் தான், அவர் வாய்ஸ் இருக்கு, இன்னமும் இருக்கு.
என்னோட டிஸ்பிளேலயே அப்பா இதுதான் இருக்கும். அப்பா போட்டோ இதே தான் இருக்கும்.
அது வந்து சர்ப்ரைஸா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான்.
எங்க அம்மா அப்பா போட்டோ காமி.
டிஸ்பிளேலயே அப்பா போட்டோ தான் இருக்கும். வாட்ஸ்அப்லயே அந்த அப்பா போட்டோ தான் வச்சிருப்பேன்.
ஆனா லாக் பண்ணா என் போட்டோ தான் இருக்கும். அது லாக் பண்ணா அந்த இது இருக்கும்.
லாக் லாக் பண்ணா இந்த அப்பா போட்டோ இருக்கும்.
அதனால சரி, அப்பாவும் நீங்க வந்து கேட்டுனே இருப்பீங்க, நாங்கெல்லாம் இப்படி இருக்கோம், இதுதாங்க எங்க ஃபேமிலி, இது இப்படிதான் இருக்கும். ரொம்ப வந்து ஓவரால் மிடில் கிளாஸ் தான், மிடில் கிளாஸ்லேயே சந்தோஷமா இருப்போம் வாழ்க்கையில. வந்து இன்னமும் வந்து உங்க சப்போர்ட் இருக்கிறதுனால
ஆனா உண்மையாலுமே நிறைய பேரு இந்த அதனால அந்த கம்ப்யூட்டரு அந்த லேப்டாப் இதெல்லாம் வச்சு எடிட் பண்றவங்க கூட
ஏய் நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ண முடியும். என்னப்பா?
ஆனா சொல்லிட்டாரு, என் போனை தொடக்கூடாது லலிதா இன்னைக்கு ஃபுல்லான்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
நான் ஏன்னு கேட்டா சொல்லவே இல்லை. சரி என்னப்பா எதனா கண்டென்ட் வீடியோ பண்ணலான்னா, இல்ல வேணா இன்னைக்கு வீடியோ வேணா, நீ மனசு கஷ்டத்துல இருக்க, இன்னைக்கு ஏன் வீடியோ எடுக்கணும்ட்டு அம்மாவும் அதான் சொன்னாங்க, வீடியோ எதனா எடுக்கலான்னு சொன்னாங்க. இல்ல வானா விடுறா குழந்தைய ஏன்டா அவளை எடுக்கிற வீடியோ.
இங்க இங்க பாருங்க, வேலை விட்டு அப்படியே வந்தாரு. நான் ஒரே வார்த்தைப்பா, இங்க வாப்பா, உங்க கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போப்பான்னு. ஏன்னா வந்து
ஏன்னா நான் மேல அழுது நின்றேன்ட்டு அம்மா வந்து ஃபர்ஸ்டே பாத்துட்டு போயிட்டாங்க. அதனால அப்பா வந்து கொஞ்சம் பேசுனா நான் அழுவாத இருப்பேன்ட்டு.
நாங்கெல்லாம் பேசினா கம்முன்னு இருந்துருவாங்க. அப்பா வந்து ஏய் வா லலிதானா வந்துடும். அதனாலதான் சரி அவரை கூப்பிட்டுட்டு.
ஏன்னா அப்பா எப்படின்னா திட்டுவாரு, பேசுவாரு, கொல்லுவாரு. ஆனா நான் எல்லாரும் எதுவும் பண்ண மாட்டாரு.
ஆமா, டைம் வந்து ஸ்கூலுக்கு நாலரை விட நாங்க பாருங்க
அந்த மாதிரி ஸ்கூல் விடுற டைம் அங்க பாருங்க, அவர் ஸ்கூல் விடுற டைம் அவரு
நாலரை டைம். ஐயோ அடே டைம் ஆகுதுடான்னு. இல்லப்பா இது மாதிரி பிரச்சனை, சரி விட்றா, நான் அது அது போனா கூட பரவாயில்ல நான் வரேன்ட்டு வந்து இது பண்ண.
அப்படியே வேர்வை தண்ணியோட வந்து உட்காந்து.
அவன் கை கூட கழுவல. அப்ப கை காட்டுங்க, அதை பாருங்க, கை கூட கழுவல ஒன்றும். வேலை விட்டு வந்து அப்படியே. சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன ஒன்று ஒரு மன கஷ்டம்னா வந்து எனக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லாம் இங்க ரெண்டோ இவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி தான் எங்க வீட்டுக்கு நான் இந்த ஒரு பையனா, எங்க வீட்டுக்கு வந்து லலிதா வந்து ஒரு பொண்ணு, அவ்வளவுதான். இப்படிதான் இருக்கு. நீ யாரும் பேசல, யாரும் இது பண்ணல, கவலையே படாத, யாரும் பண்ணாத.
நான் ஃபீல் பண்ணல. இப்ப அப்பா பேசிட்டார்ல, அவரோட வாய்ஸும் என் வாய்ஸும் சேர்த்து, அதுவும் அந்த ரெக்கார்டிங் எங்க இருக்கு தெரியுமா? காலையில இருந்து பாவம் குழந்தை நோய் திட்டிக்கிட்டு வர இருந்த.
ரெக்கார்டிங் அது இருக்கு. ஆனா வந்து நாங்க அவர் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், அது நான் சைட்ல போடுறேன் பாருங்க நீங்களே.
அதுவும் ரொம்ப, ஏன்னா அவர் உயிர் விடுற டைம் அது, அந்த டைம் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவர் வந்து காலைல இருந்து எடிட் பண்ணி இருந்தாரு. சாப்பிடுறது கூட திட்டின்னு இருந்தேன் நானு, சாப்பிட மாட்டேன்றேப்பா, சாப்பாடு ஆயிடுச்சு சாப்பிடுன்னு திட்டின்னு இருந்தேன். அப்ப கூட கேட்கல, கேட்காத எடிட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் அம்மாவை திட்டிருந்தேன், நான் தான் ரொம்ப திட்டினேன். ஆனா அது இதுக்கோசரம் தான்ட்டு உண்மையாலுமே அது சொல்லக்கூடாது. மாமா கட்டணும் உண்மையாலுமே நான் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
சரி ஓகே, நீங்க
அது போதும்மா, அதுக்கு தான் ஃபீல் பண்ணக்கூடாது. ஆ அதுதான்
ம் அப்பா சொல்லிட்டார்ல ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆஹ்
சரி சரி,
உனக்கு என்ன?
எனக்கு எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாரு அப்பா.
ஆ
இல்லைன்னு அது நான் சொல்லவே மாட்டேன்.
எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் பெத்தவங்கன்றது அது அந்த நினப்பு இல்லாத இருக்காது.
அது அம்மா சொன்னாங்க பத்தி, அது ஒண்ணு ஓ கொஞ்சோண்டு அவ்வளவுதான்.
ஆ, எல்லாருக்குமே இருக்கும். வயசானா கூட எல்லாருக்குமே அது அப்பான்ற சாணம். அப்பா மாதிரி அப்பா பார்த்துக்கிறாரு, அம்மா மாதிரி நான் பார்த்துக்கிறேன், இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் பெத்தவங்கன்றது ஒரு அது ஒரு தனி பிறவை.
சரிம்மா லலிதா, எங்க பையனை எப்படி பாத்துக்கிறேன் அதே மாதிரி நீயும் உன்னையும் அப்படிதான் பாத்துக்குவேன்.
ஆஹ் ஆமா நான் இல்லைன்னு சொல்லு.
ஆமா ஆ
இப்ப இந்த ட்ரெஸ் கூட பாருங்க, இது நான் கலர் கலர் நிறைய பண்ணுவேன். ஆஹ் டேய் இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது ஆர்டர் பண்றேன்னாரு.
ஒரு பத்து ஆர்டர் பண்ணிடுறாரு, நல்லா இருக்குது ட்ரெஸ்.
பத்து அதுக்கு
ஆனா வந்து அவரு அவருக்கு பிடிச்சிச்சுன்னா, அப்பாவுக்கு பிடிச்சிச்சுன்னா அது வாங்குற வரைக்கும் சொல்லினே இருப்பாரு.
ஆமா அஞ்சு ஆர்டர் பண்ணாரு மாமா.
இது கூடங்க இந்த ஐபோனு கூடங்க அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏய் கமல் ஐபோன் வாங்கடா, டேய் கமல் ஐபோன் வாங்கடா.
எல்லாரும் ஐபோன் வச்சிருக்கிறாங்க, நீ ஐபோன் வச்சுக்க, எல்லாரும் ஐபோன்.
ஆனா வந்து நான் ஐபோன் அவர் சொன்னதுக்காக வீடியோக்காகவும் சரி எல்லாத்துக்கும் சரி அவர் எது சொன்னாலும் நாங்க அதை செஞ்சோம்.
எங்க ஆசையை அவர் நிறைவேத்துறாருல, அவர் ஆசையை நாங்க நிறைவேற்றணும்ல.
ஆனா வந்து அவரு அவரு ஆனா வந்து அப்பா அது வந்து பெரிய ஆசை ஒண்ணு இருக்குதுங்க.
அந்த மாதிரி
அது சீக்கிரம் வந்து நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். அந்த ஆசையை சீக்கிரம் நிறைவேற்றிடுறேன்ப்பா உனக்கு. ஆ சரி, டைம் ஆயிடுச்சு, நீ கடை
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
நீ கிளம்புப்பா
கிளம்பு.
மா அழக்கூடாது, அழாத, எதுக்கு அழறது?
கிளம்புப்பா, நான் ஃபீல் பண்ணல. ஆ சரி, நான் அழுவல, நீங்க
சரி போய் வரட்டுமா?
ஆ ஓகே,
ஆ பாத்து
ரைட்,
அவங்களுக்கும் சொல்லிட்டு பாயின்ட்டு ஆ லைக் பண்ணுங்கன்னுங்க.
பாய். பா, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா வந்து லலிதாவுக்கு கஷ்டமா இருந்தாலும் அவருக்காக நாங்கெல்லாம் இருக்கோம், அவங்களுக்காக நீங்களும் இருப்பீங்க, நீங்களும் சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு நம்புறோம். மறக்காம லைக் பண்ணுங்க.
சொல்லுங்க.
பாய் பாய். ஆ பாய். என்ன லல்லி அதே பார்த்துருக்குற?
இல்ல அது நீ எடிட் பண்ணல.